ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது மே 1ஆம் தேதி 2024 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன். விருச்சிக ராசிக்கு உங்களுடைய தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமான குரு பகவான் இதுவரைக்கும் 6வது இடத்துல மறைஞ்சிருந்தார். அதாவது ஏழரை சனி காலம் முடிஞ்சு ராகு கேது பெயர்ச்சி இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்தால் கூட பெருசாக எந்த ஒரு மாற்றமுமே வாழ்க்கையில் இல்லையே அப்படின்னு, அதாவது மழை விட்டாலும் தூவான விடலைங்கிற மாதிரி ஒரு நற்பலனுமே பெருசாக கிடைக்கலையே அப்படிங்கிற நிலைமை தான் விருச்சிக ராசிக்கு. ஆனால் இப்போது வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய யோகத்தை தரக்கூடியவருங்கிறது குரு பகவான். அவர் வந்து இப்போது 7வது இடத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த நிலைக்கு உங்களை வந்து எடுத்துன்னு போக போகிறது. அதாவது உழைப்பவனுக்கு தான் உலகம் சொந்தம்பாங்க. உடல் உழைப்பை வந்து நீங்கள் எவ்வளவோ போட தயாராக இருந்தால் கூட நேர்மையான எண்ணங்களோட நீங்கள் முயற்சி செய்யும்போது தெய்வமே அதுக்கு உண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு எப்பயுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரே மாதிரி யாரோட லைஃபும் இருந்துராது. இருண்ட காலம்னு ஒன்று இருந்தால் அதுவும் நீங்கள் கடந்து போகக்கூடியது தான். இப்போது 5ல் இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு ஒரு மனசில் லைட்டாக ஒரு பேராசையை ஏற்படுத்துவார். அதாவது இது வரைக்கும் நமக்கு ஒரு தகுந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி நம்மளோட எப்போ நம்ம வெளிக்காட்டுவோம்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு அது ஒரு ஒரு தலகால் புரியாத நிலைமை மாதிரி ஆகிடும். ஏதாவது பண்ணி வெளியில் நம்மளை காமிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது ஒரு பேராசையும் கூடவே வரும். அதனால அது ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கத்தை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களுடைய கௌரவ குறைச்சலாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய இயற்கையான சுபாவம் என்ன அப்படின்னா தவறு செய்ய நீங்கள் பயப்படுவீங்க, அதையே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய அந்த நம்ம ஒரு ஆன்மீக ஞானத்தோட ஒரு தெய்வ பயம் பக்தியோட நீங்கள் இருக்கிற அந்த குணத்தை மெயின்டைன் பண்ணும்போது எந்த ஒரு தவறுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால சுகஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து நமக்கு அசௌகரியத்தை கொடுக்குறாரேன்னு டவுனாக ஃபீல் பண்ணாமல் நீங்கள் பாட்டு உங்களோட முயற்சியை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா குரு பார்வையினால் அந்த மலையளவு வர கஷ்டம் கூட பனி மாதிரி விலகிடும். உங்களுடைய நீண்ட நாள் அபிலாஷைகள் எல்லாமே நிறைவேற போகிறது. கேது இருக்கிறது லாபஸ்தானத்துலங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சான்ஸ் இன்னும் 12 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரும். அதனால இதை நீங்கள் வந்து பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அடிமட்டத்தில் நம்ம போயிட்டோமே, நம்ம எப்படியாவது கரை சேருவோமா அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே, ரொம்ப வாழ்க்கையை வெறுத்துட்டு போய் இருக்கிறவங்க எல்லாருமே நான் திரும்பி வந்துட்டேன் பாருங்கிற லெவலுக்கு உங்களோட இதை நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால எதை நீங்கள் செஞ்சாலும் துணிஞ்சு செய்யுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும்போது அதை வந்து நீங்கள் எப்பயும் போல் நமக்கெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் இருக்கு இல்லையா, அதை ஒதுக்கி கட்டிட்டு நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்கன்னா கேது கொடுக்குற லாபத்தை நீங்கள் வந்து நல்லபடியாக அறுவடை பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் களத்திரஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரனோட வீட்டில் தான் குரு பகவான் போய் உட்கார போகிறார். ஸோ உங்களோட வாழ்க்கை துணைக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்களால் அவருக்கு நன்மைகள், அவங்களால உங்களுக்கு நன்மைகள்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்த்து பழகக்கூடிய மக்கள் எல்லாருமே ரொம்ப ஹை ப்ரொஃபைல் பீப்புளாக இருப்பாங்க. நல்ல பெரிய மனுஷங்க, கௌரவமான ஒரு அந்தஸ்தான இடத்துல இருக்கிறவங்க, நல்ல மனிதர்கள், நிறைய ஆன்மீக பெரியவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் உங்களுக்கு.
நட்பு வட்டமும் ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். அதனால கூடா நட்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரொம்ப அந்த இன்ட்யூஷன் வேலை செய்யக்கூடிய ஆட்களில் விருச்சிகமும் ஒன்று. உங்களுடைய இன்ட்யூட்டிவ் பவர் உங்களுக்கு என்ன சொல்கிறதோ, மனசுக்குள்ளே என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நீங்கள் நடங்க. இந்த மாதிரி ஒரு பீரியட் வந்து இன்னும் 12 இயர்ஸ்க்கு அப்புறம் தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இருங்க. திருமண வாய்ப்புகள் முயற்சி செய்கிறவங்களுக்கு கூட இந்த வருடத்துடைய பிற்பகுதியில் அதற்கு உண்டான உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடிய நேரம் இது. ஸோ அதுக்கப்புறம் திருமண முயற்சிகளுமே நல்ல விதமாக கைகூடும். முதல்ல ஒரு 3-4 மாதம் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப அமோகமாக இருக்க போகிறது. விருச்சிக ராசிக்கு ரொம்ப வருஷங்களாக காத்துன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு.